ரெட் கார்டு பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் கொடுத்த பிறகு சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையுமே அதிகமாக பேசுறது சாண்ட்ரா வந்து ரொம்ப ஆக்ட் பண்ணுறாங்க, ட்ராமா கியூன், அவங்க ரொம்ப பெரிய அளவில் பிளான் வச்சுருக்கிறாங்க, அதனால தான் கம்ருதீனையும் பார்வதியும் பிக் பாஸை விட்டு வெளியே துரத்துறதுக்கு அவங்க போட்ட ட்ராமா தான். அவங்க எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணுறாங்க, அது எப்படி ஃபிக்ஸ் வந்திருக்கும், ஒரு சாதாரண பேனிக் அட்டாக் இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குன்னு எல்லாருமே பேசுகிறாங்க. மேபி ஓவராக இருக்கலாம், இதுவே உண்மையாக கூட இருக்கலாம். பட் எதையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்ம கரெக்டாக கண்ணால் பார்த்தோம் அந்த வீடியோவில். பார்வதியும் கம்ருதீனும் சாண்ட்ராவை காரிலேருந்து காலால் எட்டி உதைச்சி வெளியே தள்ளினதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். காரிலேருந்து கீழே விழுந்த இவங்களை காப்பாற்றுறதுக்காக விக்ரம் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்கிறது என்னன்னா, எல்லாரும் முன்னாடியுமே விஜிஎஸ் முன்னாடியே அவர் சொல்கிறாரு, கீழே விழுந்த இவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மேலே ஆகி அன்கான்ஷியஸ் லெவலுக்கு போயிட்டாங்க, நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு தோணும், நம்மளை வந்து இதை மாதிரி இன்சல்ட் பண்ணி காலால் எட்டி உதைச்சி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்மளை தள்ளிட்டாங்களே, நம்மளை வந்து பல பேர் வீடியோவில் பார்க்குறாங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க, இப்படி ஒரு அசிங்கமானது ஒன்று நம்மளுக்கு நடந்துருச்சுன்னு அதை நினைக்கும் போது சில பேர் அன்கான்ஷியஸ் லெவலுக்கு போவாங்க. சில பேருக்கு உண்மையாலுமே பேனிக் அட்டாக் வரும், இல்லை ஃபிக்ஸு கூட வரும். ஃபிக்ஸே வராதவங்களுக்கு கூட அந்த ஒரு மன கஷ்டமானது சடன் ஷாக் வரும்போது வரத்துக்கு சான்சஸ் அதிகம். ஸோ அதனால வந்து நம்ம இவங்க வேணும்னே நடிக்கிறாங்க, இவங்க ரொம்ப ட்ராமா பண்ணுறாங்கன்னு இந்த சுச்சுவேஷனில், இந்த சமயத்தில், இந்த இடத்துல நம்ம எதையுமே ஜட்ஜ் பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது. மேபி இவங்க ட்ராமா பண்ணியிருந்தாங்கன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இவங்க வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. மேபி நெக்ஸ்ட் வீக் இவங்க எவிக்ஷன் ஆகி பிபி ஹவுஸை விட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சாண்ட்ரா பக்கமும் 100% நியாயம் இருக்குன்னு நம்ம சொல்லவும் முடியாது. Because அவங்க aged, married, mother of 2 kids. இதையும் மீறி கீழ்த்தரமாக இறங்கி மற்றவங்க வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஈக்குவலாக கீழ் மட்டத்துக்கு போய் இவங்களும் வந்து வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது தப்பானது தான். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குது, நமக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குது. என்னதான் ஒருத்தவங்க கேவலமாக பேசினாலும் அவங்களுக்கு ஈக்குவலாக கீழே இறங்கி அசிங்கமாக பேசுறது தப்பு தான். கம்ருதீன் அவங்க தப்பை உணர்ந்த பிறகு அவங்க சாண்ட்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிச்சிடுங்கன்னு சொல்லும்போது இவங்க உடனே பயந்து திருப்பி ஒரு அலறல் கூச்சல்லாம் போட்டு மற்ற கண்டெஸ்டன்ட் பின்னாடி அப்படியே கட்டி பிடிச்சிக்கின்னு இவங்க ஆக்ஷன் பண்ணாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மேபி அது ஆக்ஷனாக இருக்கலாம், மேபி இவங்க வந்து வேணும்னே கடைசி நேரத்தில் ரெட் கார்டு வாங்கின பிறகு இவங்களால நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம் சொல்லி அந்த வஞ்சத்தில் வேற ஏதாவது நம்மளை பண்ண வராங்கன்னு அந்த ஒரு பயத்தில் கூட அவங்க வந்து திருப்பி பயந்து அலறி இருக்கலாம். ஸோ எதையுமே நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. எல்லாரும் முன்னாடியும் தான் கார்லேருந்து கதவை திறந்து விட்டு கீழே தள்ளி விட்டாங்க. அதே மாதிரி எல்லாரும் முன்னாடியும் காலில் விழறேன்னு சொல்லி வேற ஏதாவது பண்ணிட்டாங்க, ஏதாவது காலை இழுத்து தள்ளிட்டாங்க, இல்லை ஏதாவது கத்தி கித்தி வச்சிருந்து குத்திட்டாங்க, ஏதோ நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த ஒரு பயம் கூட சில பேருக்கு இருக்கும். இப்படி நான் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.